தமிழக முதல்வர் திரு மு.க. stalin அவர்கள் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து பழகியவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து வளர்ந்தவர் அல்ல. தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் திரு stalin அவர்கள்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
பணியில் இருக்கும் அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலத்தான் திமுகவின் தலைவராகி இருக்கிறார். அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் ஆகியிருக்கிறார்.
விடியல் stalin என்ன சொன்னார்? stalin தான் வாராரு, விடியல் தர போறாரு என்று பேசினார். stalin எங்க போனாரு? உப்பு போட்டு தின்றாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு அனைத்து மகளிரிடமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதில்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மான கேடு.
இன்றைக்கு மக்கள் அனைவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? விக்கு என்றால் மக்கு, மக்கு என்றால் விக்கு, தத்தி stalin விடிந்தும் விடியாத. எதற்கும் லாயக்கற்ற விக்கு விடியல் stalin என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
பாஸ், உங்களை ஓவரா கும்மிட்டு போயிட்டான். சூடா கொஞ்சம் சூப் சாப்பிடுங்க.
இவ்வளவு ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்பா?
பயம் வந்துருச்சு stalin உக்கு, கோணவாயனுக்கு. stalin பதவி ஏத்துக்கும் பொழுதுமா முத்துவேல் கருணாநிதி stalin எனும் நான் அப்படின்னா உடனே முன்வரிசையில உட்கார்ந்துகிட்டு இருந்த துர்கா stalin என்ன பண்ணா குப்புன்னு அழுதாமா. அவ ஏன் அழுதான்னு அன்னைக்கு புரியல, இன்னைக்கு தான் புரியுது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இன்னைக்கு நான் மட்டும்தான் அழுவுறேன், நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே அழ போறாங்கன்னு அழுவாம அழுதாமா துர்கா stalin.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஏய், மண்டையில மயிறு வச்ச உனக்கு தெரியாதது கூட மண்ணுல பயிர் வச்ச எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும்.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அமலாக்கத்துறையால் பொய் வழக்கு போடப்பட்டு 471 நாட்கள் கொடும் சிறைவாசத்தை அனுபவித்த எங்களுடைய தியாக செம்மல், இயக்கத்தின் தேர்கால், கழகத்தின் போர்வால், தியாகி எங்கள் திராவிட சிங்கம் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று விடுதலை ஆயிருக்கிறார்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போன பால் திருட்டு போயண்டா நீ ஒரு திருடன்.
செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து ஜாமீன்ல, அதுவும் கண்டிஷன் பெயில வெளியில வர்றாரு.
ஜெயிலுக்குள்ள என்ன மாதிரி கேவலப்படுத்தி அனுப்புறாங்க
சார். ஜனங்களா நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட திருப்தியை செராச்சு செவங்கி வர வச்சுட்டாங்க, ஆறிடுச்சு. இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
வண்டி போட வச்சு
இந்த கலந்தருடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன்.
இதனை வரவேற்று முதல்வர் அவர்கள்லாம் வந்து ட்வீட் போட்டிருக்கிறாரு. முதல்வர் stalin அவர்கள் போட்ட ட்வீட்ல ஆரோக்கியர் நண்பர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 471 நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் வந்து பிணை கொடுத்திருக்கிறது. இது வந்து எமர்ஜென்சி பீரியட்ல கூட இந்த மாதிரியான இவ்வளவு நாட்கள் வந்து சிறை நாட்கள் இருந்தது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த கொடுமை இருந்திருக்கு. இடியை வச்சு இன்னைக்கு வந்து கடுமையான முறையில இன்னைக்கு மத்திய அரசு முடக்க பார்த்துச்சு, அது இன்னைக்கு வந்து பொய்யாகி இருக்குன்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாரு.
இதே செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி கரூர்ல வச்சு மு.க. stalin அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறதுக்கான வீடியோவை நீங்க பலமுறை பார்த்திருப்பீங்க.
Flashback.
Senthil Balaji அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு.
அது ஏன் அப்புறம் நீ என்கிட்ட சொல்லல? இந்த டக்கால்ட்டி தானே என்கிட்ட வேண்டாங்கிறது.
பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன்.
அப்படியா விஷயம்?
இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
உன் தியாகம் பெரியது, அதனினும் பெரியது உன்னுடைய உறுதி அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் பேட்டி அந்த ட்வீட்ல வந்து போட்டிருக்கிறாரு.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போன பால் திருட்டு பையன்டா நீ, நீ ஒரு திருடன்.
மிக மிக தவறான ஒரு கருத்து. எப்படின்னு கேளுங்க, நான் சொல்றேன். 2013-14 அன்றைய ஜெயலலிதா ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பணம் வாங்கிட்டு சில பேருக்கு வேலை கொடுத்தாரு, சில பேருக்கு ஒரு வேலை கொடுக்கலன்றதுதான் வழக்கு. 2016 எலெக்ஷன்லயும் 17 எலெக்ஷன் முடிஞ்ச பிறகும் செந்தில் பாலாஜி ஏன் இன்னமும் கைது செய்யவில்லை என்று அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் stalin அவர்கள் பல கூட்டங்கள்ல பேசினார், உங்களுக்கே தெரியும்.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது செந்தில் பாலாஜியை பத்தி என்ன பேசினாருன்றத கூட நான் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடறேன். இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேல மூல வழக்கை நடத்தி கொண்டிருப்பது யாருன்னா தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறையின் தலைவர் யாரு? நம்முடைய முதலமைச்சர்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
அப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அரசு, தன்னுடைய காவல்துறை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கில் பிரதான குற்றவாளியை பார்த்து அவர் தியாகி,
உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய் தேய்ச்சி விட்டு.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே, இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
அவருடைய தியாகம் பெரியது, அதை விட பெரியது அவருடைய உறுதி அப்படி என்று சொல்வது எனக்கு வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இருங்க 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 இருங்க.
எடப்பாடி பீரியட்ல ஃபைல் பண்ண கேஸா இருந்தாலும் இன்னைக்கு அந்த கேஸை நடத்துறது தமிழக காவல்துறை. அப்ப முதலமைச்சர் தான் காவல்துறைக்கும் உள்துறைக்கும் தலைவர்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அப்போ முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறை ஒருவர் மீது குற்றம் சுமத்தி வழக்கை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த நபரை அவரை தியாகி என்றும் அவருடைய உள்ளம் உறுதி கொண்டது என்றும் பேசுவது
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
முதலமைச்சரின் இன்றைய ட்வீட், I'm sorry, தப்பா நினைக்கக்கூடாது, with all due respect to the chief minister, நம்முடைய முதலமைச்சர், நாம் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர். நான் கூட திமுக தான் ஓட்டு போட்டேன், வெளிப்படையா சொல்றேன். 19, 21, 24 மூணுலயும் திமுக தான் ஓட்டு போட்டேன். 21 பிரச்சாரகராகவே இருந்தேன்.
ஒரு மறைமுக பிரச்சாரகராகவே இருந்தீங்க, கடந்த தேர்தல்.
200 ரூபாய் ஊப்பின்றதான் எனக்கு பட்ட பேரு.
மத்திய அரசு வேண்டுமென்றே இடியை வந்து ஒரு டூலா பயன்படுத்தி செந்தில் பாலாஜியை பழிவாங்கக்கூடிய வேலையை பார்க்கறாங்கன்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்ல?
ஆனா செந்தில் பாலாஜி ஒன்றும் உத்தமர் கிடையாது. அவர் தப்பு செஞ்சாரு. அவர் மீதான வழக்குக்கு பூர்வாங்க ஆதாரம் இருக்குது. அவர் மீது இடி நடவடிக்கை எடுப்பதற்கும் பூர்வாங்க ஆதாரம் இருக்குது. இடி நடவடிக்கை செந்தில் பாலாஜி விஷயத்துல கரெக்ட் தான்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
சரி, இப்ப இவங்க எல்லாரும் சொல்றாங்கல்ல, bjp வந்து தன்னை எதிர்க்கிறவனெல்லாம் இடியை வச்சு பழி வாங்குறான். 2014, 16, 17 காலகட்டத்தில் செந்தில் பாலாஜியை பத்தி திமுக பேசிய பேச்சுக்கள், குறிப்பாக இன்றைய முதலமைச்சர் stalin அவர்களை பேசிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, யூடியூப்ல இருக்கு, சோசியல் மீடியா. அப்ப திமுக சேர்ந்துட்டா அவர் சுத்த சுயம்பாயிடுவாரா?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்பு? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
பொலிட்டிக்கலா உங்ககிட்ட ஒருத்தர் வந்து சேர்ந்துட்டார்னா அவர் உங்களுக்கு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் டூல் அப்படின்னா, இப்ப மேற்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியோட உதவி திமுகவுக்கு தேவைப்படுகிறது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, அவரை வந்து குளிப்பாட்டு சுத்த சுயம்பாக்கி வெளியில விடுறீங்க. அதனால தானே மெயின் கேஸை நீங்க நடத்தாம இருக்கீங்க.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
செந்தில் பாலாஜி அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, இப்படி ஒன்றா இரண்டா ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.